ஆம், நான் மதவெறியன்தான் என பேசிய சீமான் தம்பி அதிர்ச்சியடைந்த தமிழ் தேசியவாதிகள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பதிவு செய்தார். எதற்காக அப்படின்னா, தன்பாலின திருமணம் குறித்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். உலகம் முழுவதும் தன்பாலின திருமணம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்டமாக இருக்கும்போது இந்தியா இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு பல உள்நோக்கங்கள் கொண்ட தீர்ப்பாகவே இதை பார்க்கிறேன்னு சொல்லி அவர் பதிவு செய்திருந்தார். அதற்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அபுபக்கர் அப்படிங்கிற அந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா, உலகம் முழுக்க மது ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான், அதற்காக இங்கு ஏற்றுக்கொள்ள முடியுமா? முற்போக்கு தனி நபர் சுதந்திரம் என்கிற பெயரில் அசிங்கங்களை நார்மலைஸ் செய்வதை, அதற்கு சட்ட அங்கீகாரம் கேட்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது அப்படின்னு பதிவு செய்தாருங்க. அதன் பிறகு அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகள் தொடர்ச்சியாக வந்துட்டு இருந்தது. ஆனால் அதற்கு நம்ம தெளிவான முறையில் பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பதிவு செய்த விடயம் தான் என்ன அப்படின்னா, சத்தியமாக நான் மதவெறியன்தான். கீழே உள்ள பதிவு என்பது எல்ஜிபிடி கியூ குறித்து என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு. என் கருத்தில் உடன்பட முரண்பட ஏன் விமர்சிக்க கூட உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் எல்ஜிபிடிக்கு எதிராக எனது நிலைப்பாட்டை நான் வெளிப்படுத்தக்கூடாது என்பது எவ்வகையிலும் ஏற்புடையதாக இல்லை. எல்ஜிபிடிக்கு ஆதரவாக எழுதுவது எப்படி உங்கள் உரிமை, கருத்து சுதந்திரம், அப்படித்தான் எனக்கும் அப்படிங்கிறத அவர் பதிவு செய்கிறாரு. எல்ஜிபிடி குறித்து என் கருத்தில் பிழை இருந்தால் தாராளமாக அதை சுட்டிக்காட்டுங்கள், உங்கள் கருத்துக்களை முன்வையுங்கள். ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக இருந்தால் எடுத்து செல்லலாம். அதை விடுத்து எல்ஜிபிடிக்கு எதிராக நான் எழுதியதற்காக என்னை மதவெறியன் என்றும் பச்சை சங்கி என்றும் வசைபாடுவது எந்த விதத்தில் ஏற்புடையது? என் மதத்தை முன்னிறுத்தியா எல்ஜிபிடிக்கு எதிரான கருத்தை நான் போட்டேன்? இஸ்லாமியர் அல்லாத பிற தமிழர்கள் யாரும் எல்ஜிபிடிக்கு எதிரான நிலைப்பாட்டில் இல்லையோ என்னவோ? இந்துத்துவ சங்கிகள் என்னை மதவெறியன் என்று பேசியதையெல்லாம் மயிராக கூட மதிக்காது சிரித்துவிட்டு கடந்து செல்பவன் நான். ஆனால் அதே வார்த்தையை நாம் யாரை உயிராக உறவாக நேசிக்கிறோமோ அந்த கூட்டத்திலிருந்து வருவதுதான் சங்கடமாகவும் ஏற்க முடியாததாகவும் உள்ளது. தமிழ்நாட்டில் ஒரு இஸ்லாமியனாக இருந்து கொண்டு தமிழ் தேசிய களத்தில் பயணித்து கொண்டிருப்பது எவ்வளவு கடினம் என்பது வெளிநாட்டில் இருக்கும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. மதவெறியனாக இருந்தால் நான் ஏனடா இயக்கத்தையும் ஈழத்தையும் ஆதரிக்கப் போகிறேன்? இயக்கத்தையும் ஈழத்தையும் ஆதரித்து தமிழகத்தின் வீதிகளில் பேசிய போது இந்த குறிப்பிட்ட நபர்களுக்கு நான் மதவெறியனாக தெரியவில்லையோ? எல்ஜிபிடி குறித்து ஒற்றை பதிவில் நான் மதவெறியனாகவும் பச்சை சங்கியாகவும் இவர்களுக்கு தெரிவது நகைப்பாக உள்ளது.
மேற்படி வார்த்தைகளை பயன்படுத்தியது அந்த குறிப்பிட்ட நபர்களுக்கு எதிராக நான் பய பயன்படுத்திய சில சொற்களை வைத்துக்கொண்டு என்னை டி ஸ்டாக் என்று முத்திரை குத்துவது எல்லாம் வேடிக்கையின் உச்சம். அதாவது திராவிடன் அப்படிங்கிறது தான் அவர் அப்படி குறிப்பிடுறாரு. எல்லாவற்றையும் கடந்து தமிழ் தேசிய களத்தில் நிற்கும் நான் அந்த சிலரின் கண்களுக்கு தெரியாமல் நான் சார்ந்திருக்கும் மதம்தான் அவர்களின் கண்களுக்கு தெரிகிறது என்றால் நான் மதவெறியனாகவே இருந்துட்டு போகிறேன் அப்படிங்கிறத அவர் சொல்லி முடிச்சிருக்காங்க. I am proud to be a religious fantastic அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ இது குறித்து உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.